ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன டி டிஷ்ஷு செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, வெள்ளரிக்காய் போட்டு மோர் குழம்பும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்துட்டு பொரியலும் அப்பளம் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டு சாப்பாடு அதுதான். இன்றைக்கி எப்படி அது செய்யறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த மாதிரி வெள்ளரிக்காய் ஒரு வே ஒரே ஒரு வெள்ளரிக்காய் எடுத்திருக்காங்க. இது பாம்பே வெள்ளரிக்காய்ன்னு சொல்லுவாங்க இந்த வெள்ளரிக்காய் பேர். இது எல்லாம் பெரிய பெரிய கடைங்களில் கிடைக்கும், பெரிய பெரிய மார்க்கெட்டுங்களில் கிடைக்கும். இதை நம்ம கட் பண்ணிடலாம். இந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து சிறு சிறுசாக கட் பண்ணிக்கலாம். நம்ம அந்த உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதில் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி விட்டுட்டு இது நம்ம ஸ்டவ்வில் வேக விடலாம். மூடி போட்டு வேக விடுங்க, அது வெந்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைப்பு ரெடி பண்ணிக்கலாம். அரைப்பு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தேங்காயில் பாதி தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு ஆறு சாம்பார் வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டிருக்கேன். ரெண்டு பல் பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் போட்டால் கூட போதும். இப்போ இதை நல்லா ஃபைனாக லை நல்லா நைஸாக அரைக்கலாம். அதாவது இது வந்து இது கூட நம்ம வந்து தண்ணி சேர்க்காம தயிரை சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோம். அது எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை நம்ம அரைக்க எடுத்துகிட்டு போகலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் சுற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இது கூட தயிரை ஊற்றி ஊற்றி நம்ம சுற்றி விடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தயிர் விட்டு நம்ம மிக்சியை மிக்சியில் வந்து அடிக்கலாம். இது எதுக்கு நம்ம இப்படி பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, இந்த தயிர் வந்து இந்த மாதிரி அரைக்கும்போது, தேங்காய் கூட சேர்த்து அரைக்கும்போது, கொதிக்கும்போது நமக்கு கொதி வரும்போது தே அந்த தயிர் பிரிஞ்சு வராது. நல்லா எவ்வளோ கொதித்தாலும் பிரிஞ்சா பிரிஞ்சு போகாது. அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம தயிரை வந்து இந்த தேங்காயில் போட்டு அரைச்சி எடுக்கிறோம். இதே நம்ம தனியாக ஊற்றுறதா இருந்தால் எப்படி பார்த்தீங்கன்னா, தேங்காய் மட்டும் அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இறக்க பார்த்து தான் நம்ம அந்த தயிரை ஊற்றுவோம். அந்த மாதிரி செய்யாமல் இப்படி அரைச்சி பாருங்கள். அப்போ நமக்கு பிரியாமல் வரும். தயிர் பிரிஞ்சு போகாமல் நமக்கு சூப்பராக வரும். இப்போ இது நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து இந்த வெள்ளரிக்காய் வேக வச்சுருந்தோம்ல, அது பார்த்தா வெந்து போயிடுச்சு. நல்லா நல்லா வெந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து இதில் வந்து இந்த தேம் தேங்காய் அரைச்சிருக்கிறோம்ல, அந்த அரைப்பு இதில் ஊற்றிக்கலாம்.
ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. தேவையான உப்பு போட்டுட்டு அரை கொதிக்கட்டும். இப்போ நான் வந்து ம மஞ்ச பச்சை மிளகு போடலை, நான் மறந்துட்டேன். நான் வேக வைக்கும்போது ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா போட்டு வேக வைக்கணும். இல்லை அரைக்கும்போது உப்பு போட்டிருக்கணும், நான் மறந்துட்டேன். அதனால் இப்போது நாலு பச்சை மிளகாய் எடுத்து அதில் கொஞ்சம் தயிர் ஊற்றி நான் அடி மிக்சியில் போட்டு அரைச்சி இதில் ஊற்றலான்ட்டு இதில் அரைக்கிறதுக்காக ரெடி பண்ணுறேன். பாருங்கள், மிக்சியில் அரைக்கிறது அரைச்சிட்டு இதில் ஊற்றிட்டேன். இப்போ இது நல்லா நாலா பக்கமும் கொதிக்கட்டோங்க. கொதி வரும்போது நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்மில் தாங்க கொதிக்க விடணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். தேங்காய் வெந்தால் போதும், ரொம்ப நேரம் கொதிக்க விடணும் அவசியம் கிடையாது. தேங்காய் ஒரு ஜஸ்ட்டு வெந்தால் வெந்து கிடச்சா போதும். அது அது அப்படியே மாரி வேக விடலாம் கொஞ்சம் நேரம். அப்படியே விட அப்படியே விட்டுடலாம் நம்ம கொஞ்சம் நேரம். பாருங்கள், இந்த மாதிரி கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு சட்டியில் தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன். அதில் வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். ஒரு சிட்டிகை சீரகம், ஒரு சிட்டிகை வெந்தயம். வெந்தயம் முழுசாக இல்லைனாலும் பொடியாக இருந்தாலும் போட்டுருங்க. ஒரு நாலஞ்சு வட்டல் மிளகு போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது கூடவே பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதை நம்ம தாளிப்பை ரெடி பண்ணி இதில் ஊற்றி போட்டுடலாம். அவ்வளோதாங்க. அடிப்பொலியான மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வெள்ளரிக்காய் மோ மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும்ங்க. இப்போ இதை நம்ம இறக்கி வச்சுட்டு வெண்டைக்காய் பொரியல் செய்ய ரெடி ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா நான் கால் கிலோ எடுத்திருக்கேன் வெண்டைக்காய். அதை கழுகி சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டேன்.
ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக ஊற்றினா போதுங்க, ரொம்ப ஊற்ற வேண்டாம். ஒரு சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸில் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாங்க. அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டிருக்கேன். அதையும் நல்லா வ வதக்கி விடலாம். இது நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதில் இந்த ஸ்டேஜில் வெண்டைக்காவை போட்டுடலாம். கட் பண்ணியிருக்கிற வெண்டைக்காய் அதில் தூக்கி போட்டு வதக்கி விடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வேண்டாம், சால்ட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் தண்ணி ஊற்ற போகிறது கிடையாது. உப்பு போட்டால் அப்படியே அங்கங்கே நிற்கும். அதனால சால்ட்டு போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் சால்ட்டு போட்டால் போதும். இப்போ இதை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மூடி போட்டு மூடி போட்டு வதக்கிட்டே வரலாங்க. அது நல்லா ஃப்ரை ஆனதுமே நம்ம வெண்டைக்காவை இறக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. வெண்டைக்காய் நல்லா வெந்துடுச்சு, வதங்கிடுச்சு நல்லா. இப்போ அதை இறக்கிக்கலாம். வெண்டைக்காய் ரெடி ஆகிடுச்சு. வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. அப்பளம் ரெடி ஆகிடுச்சு. மோர் குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பார்த்தவங்க கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க, லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக சந்திக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்து லைக் போட்டு கமெண்ட் போட்டு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். Bye bye.